அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விக்னேஷ் வராரு. வந்தவொடனே சொல்கிறாரு, இங்கே பாரு அபி, உனக்கு நான் ஒரு கிஃப்ட்டு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது அது அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை, இன்னைக்கு என்னோடய பர்த்டே, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணுறாரு கிஃப்ட்டை. அதில் வந்துட்டு அழகாக ஹார்ட்டு போட்டு ஒரு ரிங் இருக்குது, ரெண்டு ஹார்ட் இருக்குது. இதில் ஒரு ஹார்ட் உங்களுது, ஒரு ஹார்ட் என்னது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் அப்படியே கோவமாக வருது ராகவுக்கு. அப்படியே அமைதியாக இருக்கார். இந்தாங்க உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. நான் போட்டு விடட்டுமான்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம், கல்யாணம் முடிஞ்சோடனே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போ எனக்கு கிஃப்டெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி சொல்லிட்டீங்க, கிஃப்ட்டு கொடுத்தா கூட வாங்க மாட்டேறீங்க அப்படின்னு சொல்கிறாரு விக்னேஷ். ராகவ் நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை, யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது, அதனால் என்னால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு, சரி நான் போகிறேன், டைம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை, என்ன எப்போ பார்த்தாலும் போகிற போகிறேன்றீங்க, நில்லுங்க ஒரு நிமிஷம், இங்கே பாரு அபி, சரி பரவாயில்ல என் கூட நீ வெளியே வரியா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஐயோ நானா, இல்லை இல்லை நான் வரல, இப்போது எதுவாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணிவிட்டு அங்கேருந்து ராகவ் போகிறாரு, வீட்டுக்கு போகிறாரு. போனோடனே அப்படியே உட்காந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. நடந்த எல்லாத்தையுமே யோசித்து யோசித்து பார்க்குறாரு. அபி விக்னேஷ் ரெண்டு பேரும் பேசுறதை நினச்சி நினச்சி பார்க்குறாரு. என்ன உனக்கு வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி சொல்லுது. எனக்கு உன் ஃபேஸை பார்க்கும் போதே தெரியுது நீ அவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி அப்படி பேசிகிட்டே இருக்கு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது, என் மனசில் அபிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. நீ உன்னை ஏமாற்றலாம், ஆனால் நீ என்னை ஏமாற்ற முடியாது இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கு. அப்போ கரெக்டாக ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. இல்லை இன்னைக்கு உங்களுக்கு மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை நான் எந்த மீட்டிங்கும் இப்போ வரல, எல்லா மீட்டிங்கும் தள்ளி வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. மறுபடியும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை நான் எத்தனை வாட்டி சொல்கிறது, நான் இப்போ மீட்டிங்கை அட்டன் பண்ணுற மைண்டில் இல்லை அப்படின்னு ராகவ சொல்கிறாரு. ஃபோனை கட் பண்ணிவிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கார். கோயிலுக்கு போகிறாங்க அபி. கோயிலுக்கு போய் சாமிலாம் கும்பிடலான்னு போகிறாங்க. பின்னாடியே போகிறாரு முரளி. எப்படியாவது இன்றைக்கி அபிக்கிட்ட பேசிடணும், அபியை மனசை மாற்றிடணும், எப்படியாவது நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஒளிஞ்சு ஒளிஞ்சு பின்னாடியே போகிறாரு. அபி அப்படின்னு கூப்பிடுறாரு. அதுக்குள்ளே அங்கே அஞ்சலி அனு ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அங்கே போகிறது அபி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அபி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோடனே முரளி பார்த்துட்டு அப்படியே ஒளியிறாரு. என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நானா சாமி கும்பிட்றதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. என்ன உங்கள் ஃபேஸ் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அவர்கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அபி. அதுவா நான் இன்னும் சொல்லலை அபி, அவர் வந்துட்டு ஒர்க் பண்ண போயிருக்காரு, வரட்டும் பார்க்கலாம், அவர்கிட்ட நேரில் சொல்லணும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சரி சரி, நேரில் அவரோட சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ முரளி யோசிக்கிறாரு, இந்த அபி கிட்டே அந்த அஞ்சலியும் பேச விட மாட்டா, அடுத்தது அந்த ராகவ், ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க. எப்படியாச்சும் அபிக்கிட்ட பேசலாம் நான் வந்தால் இப்போ என்ன பண்ணுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளே யோசிச்சுட்டே இருக்காரு. எப்படியாவது இந்த அஞ்சலி ஃபஸ்ட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு யோசிக்கிறார். யோசிச்சு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் வீட்டில் இருந்து அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அஞ்சலி எங்கே இருக்க? நான் நான் கோயிலில் இருக்கேன். இல்லை கோயிலில் ஒருத்தர் இருக்கார், அவரை பார்க்கும்போது அப்படியே முரளி மாதிரி இருந்தது, அதனால தான் நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆ சரி சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கோயிலேருந்து வெளியே வராங்க. முரளி அப்பா நல்ல வேளை தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறாரு. எப்படியாவது அபிக்கிட்ட சீக்கிரமாக பேசிடணும், பேசி அபியோட மனசை மாற்றி இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடணும்.